அன்பிற்கினிய நண்பர்களுக்கு அடியேன் நாகராஜனின் வணக்கம். நண்பர்களே, நாம் கம்ப ராமாயணத்தை படித்து வருகிறோம். கம்பனை பற்றி நாஞ்சில் நாடன் என்னும் கம்பனுடைய காதலன் படித்த ஒரு கவிதை. அதாவது, வில் கிடந்தது மிதிலையின் நகரிலே, கல் கிடந்தது கானகம் தன்னிலே, நெல் கிடந்தது சடையனின் வீட்டிலே, சொல் கிடந்தது கம்பனின் நெஞ்சிலே, உயர்ந்து எழுந்தது ராமனின் கதையரோ என்று அவருடைய பாணியிலேயே அழகாக குரல் கொடுத்தார். அவருடைய தனிப்பாடல். வில் கிடந்தது மிதிலையின் நகரிலே என்று சொல்லும்போது சீதையை மணப்பதற்காக ராமன் முறித்த சிவதனுசு மிதிலையில் இருந்தது. கல் கிடந்தது கானகம் தன்னிலே என்னும்போது ராமன் பாதம் பட்டு சாப விமோச்சனம் அடைவதற்காக அகலிகை கல்லாய் கானகத்தில் காத்து கிடந்தாள். நெல் கிடந்தது சடையனின் வீட்டிலே. சடையன் கம்பனின் புரவலரான வெண்ணெய் நல்லூர் சடையப்ப வள்ளல் வீட்டில் வேண்டிய அளவு நெல் இருந்தது. யாரை காப்பாற்ற? கம்பனை காப்பாற்ற. சொல் கிடந்தது கம்பனின் நெஞ்சிலே. ராம காதை எழுதும் அளவுக்கு சொற்கள் கடல் போல் கிடந்தது கம்பனின் மனதிலே. இப்படி வில், கல், நெல், சொல் ஒருங்கிணைந்து கம்பனை காவியம் படைக்க வைத்தது என்று சொன்னால் அது மிகையன்று. கதை: முடிசூட வேண்டிய ராமன் கைகேயி சூழ்ச்சியால் கானகம் செல்கிறான். இந்த செய்தி கேட்டு உயிர் நீத்தான் தயரதன். அரசாட்சியை ஏற்க மறுத்த பரதன் கானகம் சென்று ராமனை சந்தித்து அரசாட்சியை ஏற்க வேண்டுகிறான். ஆனால் ராமன் மறுக்கிறான். விவாதம் வலுக்கிறது. இருவரும் விடாப்பிடியாக இருந்ததால் அடுத்த காட்சியை எப்படி நகர்த்துவது என்று தெரியாத நிலையிலே திடீரென்று ஒரு உத்தியை வைக்கிறான் கம்பன். அதுதான் கம்ப சூத்திரம். கம்பனுக்கு துணையாக இமையவர், அதாவது தேவர்கள் வருகின்றனர் என்று அந்த பாடலில் குறிப்பிடுகிறான் கம்பன். அந்த பாடல்: அவ்வழி இமையவர் அறிந்து கூடினார், இவ்வழி ராமனை இவன் கொண்டு ஏகுமேல் செவ்வழித்து அன்று நம் செயல் என்று எண்ணினார், கவ்வையர் விசும்பிடை கழறல் மேயினார். அதாவது அந்த இக்கட்டான சமயத்திலே இருவருடைய வாதமும் ஒருவருக்கு ஒருவர் சளைத்ததாக இல்லாமல் எவரும் இறங்கி போகாமல் இருந்த நேரத்திலே அந்த சமயத்திலே இமையவர் தேவர்கள் அறிந்து உணர்ந்து கூடினார்கள், ஒன்று சேர்ந்தார்கள். இவ்வழி இப்போது ராமனை இவன் இந்த பரதன் கொண்டு ஏகுமேல் அவன் உடனழைத்து அயோத்திக்கு கொண்டு போய்விட்டால் நம் செயல், அதாவது ராவணன் போன்ற அரக்கரை அழிக்க வேண்டியதாகிய நம் காரியம் செவ்வழித்து அன்று ஒழுங்குறை இயல்வது முடியாத காரியம் இல்லையே என்று எண்ணினர் என்று கருதி கவ்வையர் துன்பமுற்றார்கள். விசும்பிடை விண்ணிடத்து கழறல் மேயினார். பேசத் தொடங்கினார்கள் என்கிறான் கம்பன். அதாவது அவதார நோக்கம் ராவண வதம். ஆதலின் ராமன் அயோத்திக்கு சென்று விட்டால் அது இயலாது போய்விடும். எனவே தேவர்கள் அஞ்சினார்கள், அதை தடுக்க கூடினார்கள் என்பதாம். கவ்வை என்பது ஆரவாரமும் கழறல் என்பது பொருள் புரியாத உரத்த கூச்சலும் ஆகும். கம்பன் எத்தனை சொற்களை நமக்கு அறிமுகப்படுத்துகிறான் பாருங்கள். அதற்கு அந்த அவருடைய குரலாக சொல்லுகிறான் கம்பன். யாருடைய தேவர்கள் குரலாக சொல்லுவது இந்த பாடல். ஏத்த அரும் பெருங்குணத்து ராமன் இவ்வழி போத்து அரும் தாதை சொல் புறக்கும் பூட்சியான் ஆத்த ஆண்டு ஏழினொடு ஏழும் அந்நிலம் காத்தல் உன்கடன் இவை கடமை என்றனர். பதவாரியாக சொற்களை பார்ப்போம். ஏத்த அரும் புகழ்தற்கு அரிய பெருங்குணத்து ராமன், பெரிய குணங்களை உடைய ராமன், தாதை சொல் தந்தையின் வார்த்தையை புறக்கும் காப்பாற்றுகின்ற பூச்சியான் மேற்கோள் உடையவன், கொள்கை உடையவன், இவ்வழி போத்தரும் இக்காட்டிடத்தே செல்வான். ஆத்த ஆண்டு அதாவது தந்தையால் நியமிக்கப்பட்ட ஆண்டுகள் ஏழினோடு ஏழும் 14ம் அந்நிலம் அந்த அரசை, அயோத்தி அரசை காத்தல் காப்பாற்றுதல் உன் கடன் உன் முறையாகும். இவை கடமை, இவை இருவராலும் தவறாது நிறைவேற்றி வைக்கப்பட வேண்டியவை என்றனர் என்று சொன்னார்கள் தேவர்கள். வானவர் உரைப்படி பரதனை ராமன் அரசாள ஆணையிட இடுகிறான். இது பாடல். வானவர் உரைத்தலும் மறுக்கற் பாலது அன்று யான் உனை இறந்தனன் இனி என் ஆணையால் ஆனது ஓர் அமைதியின் அளத்தி பாரினா தான் அவன் துணை மலர்த்த தடக்கை பற்றினான்.
பொருள்: வானவர் உரைத்தலும் தேவர் இவ்வாறு கூறிய அளவிலே மறுக்கற்பாலது அன்று, தேவர்கள் முறை மறுக்கும் தன்மை உடையது அன்று அல்லவா? யான் உனை இறந்தனன், நான் உன்னை வேண்டிக் கொண்டது போல இனி என் ஆணையால் என் கட்டளையால் ஆனது ஓர் அமைதியின் உனக்கு பொருந்தியதான ஒரு தகுது முறைமையின் பார் அளித்தி இந்த உலகை காப்பாற்றுவாயாக என்று சொல்லி தான் ராமன் அந்த பரதனது துணைமலர் தடக்கை இரண்டு தாமரை மலர் போன்ற பெரிய கைகளை பற்றி கொண்டான். வானவர் உரையும் உள்ளது, யானும் ஆணையிடுகிறேன், நீ அரசு புரிக என்று ராமன் பரதனை வேண்டுகிறான். பெரியவன் என்பதை அல்லவா, அதனால் கைகளை பற்றி கொண்டு. ஆனால் இதை கேட்டவுடன் பரதன் இணங்கிவிட்டான் என்றாலும் ஒரு நிபந்தனை விதிக்கிறான். அந்த நிபந்தனை என்ன? கம்பன் பாடல். ஆமெனில் 7 2 ஆண்டில் ஐய நீ நாமநீர் நெடுநகர் நன்னி நானிலம் கோமுறை புரிகிலை எண்ணின் கூரியரி சாம். அது சரதம், இது சரதம், நின் ஆணை சாற்றினேன். என்ன பரதனினுடைய நிபந்தனை என்றால், ஆமெனில் அப்படியானால் சரி, நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன் ஐயா தலைவனே, 7 2 ஆண்டில் 14 ஆண்டுகள் கழிந்தவுடன் நீ நாம நீர் நெடுநகர் நன்னி பகைவர்கள் அஞ்சும்படியான அகழ்நீர் சூழ்ந்த பெரிய அயோத்தி நகரை அடைந்து நானிலம் பூமியை கோமுறை புரிகிலை எண்ணின் அரசாட்சி செய்ய வரவில்லை என்றால், செய்திடே இல்லை என்றால் கூரியரி சாம், மிக்க நெருப்பில் வீழ்ந்து இறந்து படுவேன். இது சரதம், இது உண்மை, நீ ஆணை சாற்றினேன், உன்மேல் ஆணையிட்டு கூறுகிறேன் என்று பரதன் சூளுரைக்கிறான். இப்பொழுது ராமனுடைய நிலை பாருங்கள். என்பது சொல்லிய பரதன் யாதுமோர் துன்பு இலன், அவனது துணிவை நோக்கினான். அன்பினன் உருகினன் அன்னது ஆக என்றான், தன்புகழ் தன்னினும் பெரிய தன்மையான் என்பது என்ற இச்சொற்களை சொல்லிய பரதன் யாதுமோர் துன்பு இலான், யாதொரு துன்பம் இல்லாதவனாக ஆனான். தன் புகழ் தன்னினும் பெரிய தன்மையான், தனது புகழைக் காட்டிலும் பெரியதான பெரும் புகழை பெற்றவனாகிய தன்மையுடைய ராமன். அது என்ன தன் புகழ் தன்னினும் பெரிய தன்மையான் என்றால் எவராலும் வரையறுத்து கூற முடியாத புகழை உடையவனாம் ராமன். அவனது துணிவை நோக்கினான். அவனது பரதனது உறுதியை பார்த்து அன்பினன் உருகினன், அன்பினால் உருகி அன்னது ஆக என்றான். அப்படியே ஆகட்டும் என்று கூறி அதற்கு உடன்பட்டான் ராமன்.
இதை கேட்ட பிறகு பரதனுடைய நிலை என்ன பாருங்கள். பாடல்: விம்மினன் பரதனும் வேறு செய்வது ஒன்று இன்மையின் அரிது என எண்ணி ஏங்குவான், செம்மையின் திருவடி தலம் தந்திக தந்தீக என எம்மையும் தருவன இரண்டும் நல்கினான். இதற்கு மேல் இன்னும் ஒன்று கேட்கிறான் பரதன். என்ன அது என்றால், பரதனும் வேறு செய்வது ஒன்று இன்மையின், வேறு செய்யக்கூடிய ஒன்றுமே இல்லை என்பதால் அரிது என எண்ணி ராமனை பிரிந்து இருத்தல் இயலாது என்று கருதி விம்மினன் ஏங்குறவான் அழுத இழைத்து திருவடித்தலம் செம்மையின் தந்தீக என உன் திருவடி நிலைகள் இரண்டையும் செப்பமாக எனக்கு அளித்தருள்க என கேட்க, அதாவது காலடிகள் இரண்டையும் காலணிகள் இரண்டையும் எனக்கு கொடு. எம்மையும் தருவன இரண்டும் நல்கினன். எல்லா உலக இன்பங்களையும் ஒரு தருவனவாகிய அந்த இரண்டு திருவடி நிலைகளையும் எனக்கு தருக என்று கேட்கவே அதை கொடுத்து அருளினான் ராமன். இம்மை மறுமை என்றார் போல் எம்மை என்பதற்கு எப்பிறவியிலும் எல்லா இன்பங்களும் தருவன என பொருள் உரைத்தல் மிகச் சரியாக இருக்கும். அடுத்த பாடலிலே அடித்தளம் இரண்டையும் அழுத கண்ணினான் முடித்தளம் இவையென முறையின் சூடினன் படித்தளத்து இறைஞ்சினன் பரதன் போயினான் பொடித்தளம் இளங்குரு பொலங்கோள் மேனியான். தளம் பொடி இளங்குரு பொலங்கொள் மேனியான் பரதன். அதாவது மண்ணின் புழுதி படிந்து விளங்குகிற பொன்மயமான திருமேனியை உடைய பரதன் அழுத கண்ணினான். அழுத கண்ணுடையவனாய் ஏன் பிரிவு துயர் தாங்க முடியாமல் அடித்தளம் இரண்டையும் ராமனின் இரண்டு திருவடி நிலைகளையும் காலணிகளையும் முடித்தளம் இவை என முறையிற் சூடினான். எனக்கு முடிகள் இவையே, முடி என்றால் அரச மகுடம் இவையே என்று கொண்டு முறைப்படி தலையின் மேற் சூடிக்கொண்டு படித்தளத்து இறைஞ்சினான். மண்ணில் விழுந்து வணங்கிப் போயினான். மீண்டும் அயோத்திக்கு சென்றான். ராமன் திருவடிகளையே தனக்கு மகுடமாகச் சூடிக்கொண்டான். ஆனால் அயோத்தியில் அல்ல, அயோத்திக்கு அடுத்து இருக்கும் நந்தியம்பதி என்னும் ஊரிலே ஒரு சிற்றூரிலே ஒரு தவக்குடிலை அமைத்து ஆட்சி செய்தான். அதைத்தான் கம்பன் பாடலில் இப்படி கூறுகிறான். நந்தியம்பதியிடை நாதன் பாதுகம் செந்தனி கோல்முறை செலுத்த சிந்தையான் இந்தியங்களை அவித்து இருத்தல் மேயினான் அந்தியும் பகலும் நீர் அறாத கண்ணினான்.
அந்தியும் பகலும் நீர் அறாத கண்ணினன். அழுத கண் அழுதபடியேகவே இரவும் பகலும் ஓயாமல் இருக்கிறது. நீர் வடிந்து கொண்ட நீங்காத கண்களை உடையவன் பரதன். நந்தியம் பதியிடை, நந்தி கிராமத்திடையே நாதன் பாதுகம், ராமனுடைய திருவடிகளை வைத்துக்கொண்டு செந்தனிக்கோல் முறை செலுத்த செங்கோல் முறையைச் செய்ய சிந்தையான் மனதினால் இந்தியங்களை ஐம்பொறிகளையும் அவித்து புலன் இன்பம் நுகராதவாறு அடக்கிக் கொண்டு இருத்தல் மேவினான். அங்கேயே தங்கி இருந்தலை பொருந்தினான். என்ன அதாவது பரதனுடைய வாழ்க்கையிலே எவ்வளவு அருமையான பாடங்களை நெறிகளை கம்பன் நமக்கு சொல்லுகிறான் பாருங்கள். முதல் பாடம், அண்ணனை சகோதரனை தன் தந்தைக்கு மேலாக அன்பு, அதற்கு மேல் மரியாதையுடன் நடத்தல். இரண்டு, உனக்கு உரிமையாய் இல்லாதவற்றை நீ எப்பொழுதுமே விரும்பக்கூடாது. மூன்று, தந்தை போலிருக்கும் ராமனின் கடமையை கடனை அந்த அவன் சொன்ன வார்த்தைகளை தன்னுடைய நெறியாக கொண்டு வாழ்தல். இப்படி தனக்கு பொருந்தாத அந்த அரசாட்சியை ராமனுக்காக ஏற்றாலும் அதை தாமரை இலை நீர் போல இருந்து அந்த அரசாட்சியை பாதுகாத்து அவன் வரும்போது ஒப்படைக்க வேண்டும் என்ற அவனுடைய அந்த விழுமிய நிலையைக் கண்டு கம்பனுடைய பாத்திர படைப்பையும் அவனுடைய வார்த்தைகளையும் பார்க்கும்போது நமக்கு மிகவும் நயமாக இருக்கிறது அல்லவா என்று கூறி திருவடி சூட்டு படலத்தை இந்த நிலையில் நிறைவு செய்வோம். இனி அடுத்து வரும் பகுதிகளை மீண்டும் இன்னொரு நாள் இனியதாக காண்போம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது நட்புடன் நாகராஜன். வணக்கம்.